வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றன. சுவாரஸ்யமான ஒரு பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். தியானத்திலிருந்து வெளிவந்து கணிசமான நேரமான பிறகே இப்பொழுதுதான் அது என்ன என்பதை உணர்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இன்று மாலை அந்த உணர்வு நிலையினுள் புகுந்தேன். இந்த நிலையில் உணர்வானது ஏராளமான பல வகை கூறுகளின் தனி உணர்வு மையங்களிலும் கூட்டு உணர்வு மையங்களிலும் சிதறி சிதறிற்று கிடந்தது. அங்கே ஒரு வேலை அல்லது எத்தனை கூறுகள் இருக்கின்றனவோ அத்தனை வேலைகள் என்றும் சொல்லலாம் நடக்க வேண்டியதிருக்கின்றது. மின்வெட்டு போல் ஏதோ ஒன்று மிக திட்டவட்டமாக தெரிகிறது. பிறகு அது தேய்ந்து மறைந்துவிட வேறு வேறொன்றும் அங்கு தோன்றுகின்றது. செயல்படும் உணர்வு கூறு ஒவ்வொன்றும் தனது செயலை தெளிவாக உணர்த்தியிருக்கின்றது. ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய மிக அதிகமான பல்முகத்தன்மையினால் மொத்தம் மொத்தத்தையும் பற்றிய உணர்வு சாத்தியமில்லை என்றும் நினது வேலையின் நிறைவேற்றக்கூடிய நிறைவேற்றக்கூடிய கூடியது அதனால் பயனில்லை என்றும் தோன்றியது. சில சமயங்களில் வெளி தோற்றத்திற்கு பலவீனமாக தெரியும் சில குணங்கள் மிக பட்டவர்களாக பட்டவர்த்தனமாக தெரியும். ஒரு பூர்ணத்தை விட நினது வேலைக்கே அதிக பயனுள்ளவையாக தெரிகிறது. வெளிப்படையாக பூரணம் உலகிலிருந்து உலகில் வேலை செய்வதிலிருந்து விலகி இருக்கும் ஒருவருடைய தனி சலுகையாகவே தோன்றுகிறது. ஆனால் உலகில் வேலை செய்வதற்காக நீ தேர்ந்தெடுக்கும் பணியாளர்களும் ஒருவருக்கு பலவீனமானவர்களாகவும் அபூர் அபுரணம் குறைகளாகவும் தோன்றும். சில குணங்கள் உண்மையான குறைகளும் பலவீனமாக ஆகவும் அல்லாமல் அப்படி தோன்ற மட்டும் செய்தல் நினது பார்வையில் அதிக பயனுடையதாக அதனால் பூரணத்தை விடவும் அதிக பூரணமாக இருக்கின்றது. அதன் வெளித்தோற்றத்தில் பூரணத்தை துறப்பது தனி ஆன்மா என்றும் அஞ்ஞானத்தை துறக்கும் முழுமையான துறவி ஒரு பகுதியாகும். வெகு அபூர்வமாகவே நீ எனக்கு பூரணமாக ஐக்கியத்தில் பூரண உணர்வின் பரவசத்தை தருவது பிரபு. இதற்காகத்தானே முன்பு நீ எனக்கு அதிக செல்லம் கொடுத்து கெடுத்து விட்டாய். நான் அளவுக்கு அதிகமாக எப்பொழுதும் இடைவிடாமல் நினது சந்நியத்தி சந்நியத்தில் இருக்க செய்து விட்டாய். இப்பொழுது இருளில் இருளும் இருக்கின்ற இருக்கிற மாறாத ஆனந்தத்தை அறியவும் உணர்வு உணர்வின்மை இரண்டில் எதையும் தேர்ந்தெடுக்காமல் இருக்கவும் நீ எனக்கு கற்பிக்கின்றாய் என்று தெரிகிறது. ஆசைகளுக்கெல்லாம் அப்பால் இருந்து கொண்டு ஆசையிலேயே வாழ்கின்றவர்களுடைய நிலைமையிலும் மூழ்கி விடுவது வினோதமாயிருக்கிறது. அதைவிட வினோதம் என்னவென்றால், இதனால் என்னுடைய பூரண அமைதிக்கும் சந்நித்தியத்திற்கும் திருப்திக்கும் எந்த குத்தகமும் குந்தகமும் ஏற்படவில்லை. இந்த இருளின் ஒரு பெரும் வலிமையை காண்கின்றேன். இரவின் ஆழத்தின் உன்னதமாக தேவ காரணத்தை கேட்க முடிகிறது. நினது ராஜ்யத்தின் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் எம்மனே எம்மனே ஆச்சரியப்படுவதற்கு ஒரு புது காரணமாக அமைகிறது. இடைவிடாமல் அற்ப விஷயங்களில் ஈடுபட்டிருப்பதையும் அவ்வப்போது நடக்க வேண்டியதை நடைமுறை காரியங்கள் பற்றிய சிந்தனைகளாகிய குறுகிய வட்டத்தில் ஓடிக்கொண்டிருப்பதையும் எண்ணி என் மனம் கவலை கொண்டது. எம்பெருமானே, என் மனம் நின்னை எல்லாவற்றிலும் காண கற்றுக்கொண்டது. மிக அற்பமான விஷயத்திலும் அது நின்னை உணர்ந்து நின்னில் ஆனந்தத்தில் ஆனந்திக்கிறது. ஆனால் இவ்வாறு நின்னை ஆனந்திக்கும் போது மிக பிரமாண்டமான மிக உயர்ந்த விஷயங்களிலும் செயல்களிலும் போலவே மிக அற்பமான விஷயங்களிலும் செயல்களிலும் நின்னை காண முடிந்த போதும் இவற்றின் சில இவற்றின் சில மற்றவைகளை மிஞ்சுவது ஏன் என்று ஆச்சரியப்படுகிறது. கடந்த சில மாதங்களில் பல தடவைகள் அது இந்த போக்கை எதிர்க்கின்றது. ஆனால் பயனில்லை. இப்படி இருப்பதுதான் நல்லது என நீ நினைப்பதனால் அல்லது அதனால் வேறு விதமாக இருக்க முடியா இருக்க முடியாததாலா எதனால் அது நின்னிடம் இந்த கேள்வியை கேட்பது? வழக்கம் போல நினது புன்முறுவல் அதற்கு ஆறுதலளித்தது. ஆனால் திட்டவட்டமாக பதில் வரவில்லை. எம்மனே, நின்னை போற்றுகின்றேன், நின்னை வணங்கு வணங்குகின்றேன். ஆனால் எழுத மாட்டேன். ஏனென்றால் இந்த தியானத்தை பற்றிய ஒரு கேள்விக்கு அளித்த பதிலில் நீங்கள் இப்பொழுதுதான் என்னிடம் இப்படி கூறினார் கூறினீர்கள். நாம் இப்பொழுது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது சொந்த உரையாடல் ஒன்று நிகழ்த்தினோம். அதை உன்னுடைய தூள செவிகள் கூட கேட்கக்கூடாது என்று சொல்லப்படுகின்றது. பார்வைக்கு கொத்தளிக்கும் போது சங்கடத்துடனும் நாட்கள் கழிந்தன. ஆனால் அவற்றின் உண்மையில் அவை நினது திவ்ய சங்கல்பத்தை பிரதிபலிக்க அமைதியான உறுதியான நாட்கள். மீண்டும் ஒருமுறை நினது சலிக்கா சலியாத தெய்வீக நாடகத்தின் எதிர்பாராத பல வகைப்பட்ட மகிமைகளை எல்லாம் விரித்து வெளிப்படுத்தி வளர்ந்து விட்டு அவை கழிந்து விட்டன. நினது அமைதியான சங்கல்பம் சிருஷ்டிக்கும் இந்த இயக்கங்களின் எண்ணிலா ஊடுருவல்களை காணும்போது இவையெல்லாம் அநாதி காலமாக இருந்து கொண்டே இருக்கின்றன. நமது அபக்குவமான திறன்களுக்குத்தான் நின்றாது நிற்காது ஒன்றன் பின் ஒன்றாக வரும் நிகழ்ச்சிகளாகவும் தோன்றுகின்றன. நாம் அதில் நமக்கு தெரியாமலே நன்மை செய்யும் இடையாட்கள் என்பதை தெரிந்து கொள்கின்றன. அது எவ்வளவு அற்புதமான அற்புதமாக இருக்கிறது. அறியாதவர்களைப் போல குருட்டுத்தனத்திலும் உணர்வின்மை உணர்வின்மையிலும் நாம் அதில் செயல்படுவது போல் தோன்றினாலும் நடிகையாக இருக்கும் போதே நாடகத்தை பார்க்கின்றவளாகவும் நான் இருக்கின்றேன் என்பது எனக்கு தெரிகிறது. ஆனால் அதன் விளைவுகளையும் பயன்களையும் மொத்தமாக என் கண்களுக்கு காட்டு அளவிற்கு நான் இன்னும் தூய்மை அடையவில்லை என்று நீ கருதுகின்றாய். அரைகுறையாகவும் அபூரணமாகவும் செயல் ஆரம்பத்தில் எனக்கு அவை தெரிகின்றன. ஏன் என்பதை தெரிந்து கொண்டு நான் நடிக்க அனுமதிக்கப்படுகிறேன். பிறகு என்னிடமிருந்து நீ என்ன எதிர்பார்க்கின்றாய் என்பது எனக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த தூய்மை எனக்கு அப்பொழுது வரும், எப்பொழுது வரும் பிரபு? ஆனால் அதை பெறக்கூட நான் இப்பொழுது அவசரப்படவில்லை, நின்னிடம் மன்றாடவில்லை. அந்த பரிதாபத்திற்குரிய ஏழை கருவியில் நின்று பிரபாவங்கள் இருளடைந்து திரையிடப்பட்டு போகின்றன என்பதை நான் காண்கின்றேன். ஆனால் நீ அது ஏன் அப்படி இருக்கிறது என்பதை அறிவாய். இந்த கருவியின் இருள்களையும் பலவீனங்களையும் நினது அனாதி நோக்கங்களுடன் பயன்படுத்தி கொள்கின்றாய். எனது அந் அந்தராத்மா நின்னை எந்த அளவிற்கு அறிந்து கொள்ள முடியுமோ அதன் பின் நின்று பிரார்த்தனை செய்கின்றது, அன்புடன் வணங்குகின்றது. எனது அந்த ஆத்மா பிரார்த்தனையில் ஈடுபடுகின்றது. ஐக்கியத்தின் கொண்டு போய்விடும் உன்னத ஆர்வமுடன் தன்னை கரவின்றி பூரணமாக நினது அர்ப்பணிக்கின்றது. எனது அந்தராத்மா பிரார்த்தனையில் ஈடுபட்டுள்ளது. என் உடலும் தான், எனது சிந்தனை சிந்தனையும் தான். என் மனம் அமைதி அடைக அடைகின்றது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு தியானத்திற்கு பின் பெற்ற செய்திகள் என்று ஒரு அன்பர் குறிப்பிடுகின்றார். நீ என்னை நோக்கி தியானித்து கொண்டிருப்பதால் இந்த மாலை வேளை நான் உன்னுடன் பேசப் போகின்றேன். நான் உன் இதயத்தில் பொன்னொளியாக குழப்பப்பட்ட ஒரு வைரத்தை பார்க்கின்றேன். அது ஒரே சமயத்தில் தூய்மையாகவும் கதகதப்பாகவும் இருக்கிறது. நிர்குண அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த விலை உயர்ந்த செல்வத்தை நீ என கருஞ்சிவப்பு போர்த்திய கருப்பு சம்புலத்தில் மூடி வைத்திருக்கின்றாய். மிக மேற்புறத்தில் இருக்கும் உறை மந்தமான நீல நிறத்தில் இருக்கிறது. சரியான இருண்ட போர்வைதான் உன்னுடைய பிரகாசத்தை வெளிக்காட்ட நீ அஞ்சுவது போல் தெரிகிறது. ஒளி வீச கற்றுக்கொள். புயலை கண்டு அஞ்சாதே. காற்று நம்மை கரையிலிருந்து வெகு தொலைவிற்கு அடித்துச் செல்கிறது. ஆனால் நமக்கு உலகமெங்கும் காட்டுகிறது. தயை காட்டுவதில் சிக்கனம் பண்ணுவாயோ? ஆனால் அன்பின் ஊற்று ஆனந்தமானது. உன்னை தப்பாக புரிந்து கொள்வார்கள் என்று அஞ்சுகிறாயா? ஆனால் மனிதன் இறைவனை புரிந்து கொள்ளும் சக்தியுடையவனாக உடையவனாக இருப்பதை எங்கே பார்த்திருக்கின்றாய்? தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள நீ கருவியாக இருப்பாய் என்று நித்திய உண்மை கருதினால் பிறவற்றை பற்றியெல்லாம் நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? நீ கோவிலுக்கு வெளிவரும் யாத்ரீகனை போல் இருக்கின்றாய். அவன் கோவில் வாசலில் கும்பலில் கும்பலில் முன் நிற்கின்றான். தன்னுடைய விலை மதிக்க முடியாத ரகசியத்தை, தன்னுடைய மகத்தான கண்டுபிடிப்பை வெளிப்படுத்துவதற்கு அவன் தயங்குகின்றான். கவனி, நானும் பல நாள் தயங்கினேன். ஏனென்றால் எனது போதனையை பற்றியும் அதன் விளைவுகளை பற்றியும் என்னால் முன்கூட்டியே அறிய முடிந்தது. சொல்வதிலுள்ள குறைபாட்டையும் புரிந்து கொள்வதிலுள்ள அதைவிட பெரிய குறைபாட்டையும் என்னால் முன்கூட்டியே அறிய முடிந்தது. இருந்த போதிலும் நான் புவியையும் மனிதர்களையும் நோக்கி திரும்பி எனது செய்தியை அவர்களுக்கு அளித்தேன் என்று ஸ்ரீ அன்னை அவர்கள் சொல்கிறாங்க. புவியையும் மனிதர்களையும் நோக்கி திரும்பி என் உன் இதயத்தில் நீ எப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் ஆணை இருந்தானல்லவா உனது இதயத்தில்? ஏனெனில் அதுதான் கருணையாக கருணைக்காகத்தான். முற்றிலும் போருக்கு ஓரு பவித்ரமான செய்தியை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். இனி எதனாலும் அந்த வைரத்தை தாங்க முடியாது. அதன் பூரணமான அமைப்பை எதனாலும் தகர்க்க முடியாது. அதிலிருந்து வீசப்படும் மென்மையான பிரகாசத்தால் மனிதர்களின் இதயத்தில் உள்ள பல விஷயங்களை மாற்ற முடியும். நீ உனது சக்தியை சந்தேகிக்கின்றாயா? அஞ்ஞானத்தைக் கண்டு அஞ்சுகிறாயா? இதுதான் உனது வலிமையை வெளி வெளியே வெளியே இல்லாத இரவின் கரும்போர்வையால் மூடுகின்றது. ஒரு பரம ரகசியத்தின் வாசலில் இருக்கும்போது செய்வதைப் போல் நீ தயங்க தயக்கமும் நடுக்கமும் செய்கின்றாய். ஏனென்றால் இப்பொழுது உனக்கு வெளிப்பாட்டின் ரகசியம் அனாதி காரணத்தை விட அதிக பயங்கரமாகவும் ஆழ ஆழங்காண முடியாததாயும் தோன்றுகிறது. ஆனால் நீ மீண்டும் தைரியம் கொண்டு ஆழங்களிலிருந்து வரும் ஆணைக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
நானே உனக்கு இதை சொல்கின்றேன். ஏனென்றால் ஒரு காலத்தில் நீ என்னை அறியவும் அன்பு செய்யவும் செய்தது போல நான் உன்னை அறிந்து அன்பு செய்கின்றேன். எந்த வகையிலும் நீ என்னுடைய வார்த்தையை சந்தேகிக்க கூடாது என்பதற்காக நான் உன் கண் முன் தெளிவாக தோன்றுகின்றேன். அதோடு பேருண்மை உனது இதயத்திற்கு என்று எதை சங்கல்ப சங்கல்பித்துள்ளது என்பதை நீ காண்பதற்காகவும் நீ அதில் உனது ஜீவ தர்மத்தை காண வேண்டும் என்பதற்காகவும் உன் கண்களுக்கு உனது இதயத்தை காட்டியுள்ளேன். காரியம் மிக கனமானதாகவே உனக்கு இன்னும் தோன்றுகிறது. ஆனால் இவ்வளவு காலத்திற்கு உண்மை வேறு விதமாக எப்படி எனக்கு தோன்றியது என்று நீ ஆச்சரியப்படுவது நாள் ஒன்று வரும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரியாத புதிர் சில வரிகள் இருந்தாலும் அதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்க உங்களுக்கு அது அந்த வரிகள் புரியும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் புத்தகங்களில் சில வரிகள் நமக்கு புரியாமல் போகலாம். ஆன்மீக தத்துவங்கள் நிறைந்ததாக இருக்கும். அதை நம்ம வந்து புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு திருப்பி திருப்பி படித்து பாருங்கள். திருப்பி திருப்பி சொல்வதை கேட்டு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு மூன்று நாட்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவுகள் வராதுங்க. மறுபடியும் மூன்று நாட்கள் கழித்து இந்த தொடர் தொடரும். நன்றி.